சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பேச்சின் மூலமாக யாரெல்லாம் வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த வாரம் நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்க கையில் பணமாகவோ பொருளாகவோ தனமாகவோ இருப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமானா நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத பயணம் இருக்குது. இந்த பயணம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேஷன் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. துணிஞ்சு சில முடிவுகளை நீங்கள் இந்த வாரம் எடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். குறிப்பாக நீங்கள் யாரையெல்லாம் பெருசாக நம்பி இருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அவர்களால் நன்மை, அவர்களால் முயற்சிகள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. உறவுகளால் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கான வாரமாகவும் இந்த வாரம் உண்டு. அது இல்லாமல் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருக்குது. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் டூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாரம் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அதுவும் இல்லாமல் ரொம்ப நாளாக குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தைக்கான ஒரு வாய்ப்பும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. கணவன் மனைவி உறவு ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இதே தான் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர். ஸோ ரெண்டுமே நல்லா இருக்குது. யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் அபரீதமான லாபம், வருமானம், ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வாரத்தில் க்ரானிக்காக யாருக்கெல்லாம் டிசீஸ் இருக்குது, நோய் இருக்குது, நிறைய மெடிசன் சாப்பிட்றேன் அப்படிங்கிறவங்க நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நோய் மட்டுமில்லை, எனக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க கடன் குறைவதற்கான வாய்ப்பு இதுவும் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக இந்த வாரத்தில் நான் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் எனக்கு ஃபேவரபுளாக இருக்கான்னா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. அதோட இந்த வாரத்தில் நீங்கள் கலை கலைத்துறை மட்டுமல்ல, ஸ்போர்ட்ஸில் யாரெல்லாம் இருக்கீங்களோ நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் பைரவரையும் குறிப்பாக நரசிம்மரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.